உலகத்தில் எல்லாம் ஒரே விசாரணை தான். ரெண்டு சாட்சியங்கள், அவருக்குரிய சார்ஜ் ஷீட், நீதிமன்றம், நீதிமன்றத்தில் சாட்சிகள் வந்து விசாரிக்கப்படுவார்கள், தீர்ப்பு வழங்கப்படுவார்கள், அவ்வளவுதானே. அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் மூன்று கட்ட விசாரணை ஒவ்வொரு மனிதனுக்கும், அதான் முக்கியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று கட்ட விசாரணை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை கொஞ்சம் கேளுங்கள் நண்பர்களே. முஸ்லிம் என்கிற தொகுப்பில் 5679வது நபிமொழி. ஒரு அடியான் மறுமை நாளில் எழுப்பி நிப்பாட்டப்பட்டவுடன் அவன் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவானா, இறைவா, நீதி வழங்குவதில் அநியாயம் செய்யப்பட மாட்டாது என்று நீ எனக்கு வாக்கு கொடுத்தாயா இல்லையா? ஆமாம் என்பான் அல்லாஹ். அப்படியானால் இந்த நாளில் எனக்குரிய சாட்சி என்னிடமிருந்து தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு யாரையும் கொண்டு வந்து நீ சாட்சியாக நிறுத்தக்கூடாது என்று அந்த அடியான் சொல்லுவான். வார்த்தையை கவனியுங்கள். யாரும் எனக்காக வேண்டி சாட்சி சொல்லக்கூடாது. அல்லாஹ் இவன் அநியாயம் செய்தான், இவன் அக்கிரமம் செய்தான், இவன் அதை செய்தான், இவன் செய்தான், யாரும் வரக்கூடாது. நான் தான் எனக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். அப்படி என்னை நீ விசாரிக்க வேண்டும் யா அல்லாஹ் என்று சொன்னவுடன் அல்லாஹு தாலா உண்மைதான், சாட்சிகள் எல்லாம் மக்களுக்குத்தான், உலகத்தில் தான். உனக்கென்று நியமிக்கப்பட்ட வானவர்கள் மட்டும் இப்பொழுது வருவார்கள், உனக்கு உள்ளிலிருந்தே இப்பொழுது நான் சாட்சிகளை உண்டாக்குவேன் என்று அல்லாஹ் சொல்லி வாய்களுக்கு பேசி அந்த மனிதனுடைய வாய்க்கு அல்லாஹ் சீல் வைத்து விட்டு அல்லாஹு தாலா அந்த மனிதனை ஒரு இடத்திலே நிப்பாட்டி அவனுடைய கையையும் அவனுடைய காலையும் பார்த்து பேசுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். கைகள் பேசும், கால்கள் சாட்சி சொல்லும். அல்லாஹு தாலா வாயில் உள்ள அந்த சீலை அகற்றி அவனுடைய கையோடு அவனுடைய காலோடு இப்பொழுது நீங்கள் பேசுங்கள் என்பான். அந்த அடியான் கையை பார்த்து பேசுகிறான், அந்த அடியான் அவனுடைய காலை பார்த்து பேசுகிறான். உனக்காக வேண்டி அல்லவா வாதாடினேன், நாசமாக போ, எனக்கு எதிராக சாட்சி சொல்லிவிட்டாயே என்று கையிடத்தில் அந்த அடியான் பேசுகிறான். அந்த கையும் காலும் அந்த அடியானை பார்த்து பேசுகிறது. அல்லாஹு தாலா எந்த நாவை பேச வைத்தானோ அவன்தான் இப்பொழுது எங்களையும் பேச வைத்தான் என்று சொல்லுகிற ஒரு அபரிவிதமான ஒரு சம்பவம்.